வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜ் 6ல் ஒரு 5 காயின் கொடுத்துருக்கேங்க. 5 காயினுமே வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் சில்வர் காயின் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எந்த காலகட்டத்தில் வெளியிட்டிருக்காங்க அப்படின்ட்டு. 1940ல் வெளியிட்டிருக்காங்க. ஆறாம் மன்னராட்சி அவரோட ஆட்சி காலகட்டத்தில் அவர் ஃபோட்டோ போட்டு அடித்து இந்த காயினை வெளியிட்டிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த காயினை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்த காயின் தாங்க. 1 ரூபா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 1941ல் அடிச்சிருக்காங்க. அந்த காயினோட வரம்பில் இருக்க டிசைன் பூ முத கொண்டு வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்குது பார்த்திங்கன்னா, பளிச்சுன்னு இருக்குது பார்த்திங்கன்னா, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 40னே வைங்களேன், 40 இதில் ஒரு 65 வருஷத்துக்கு மேலே தாண்டி வந்துருச்சுங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா காயின்லாம் வந்து டேமேஜ் இல்லாமல் அருமையாக சூப்பர் கண்டிஷனில் இருக்குது பார்த்திங்களா. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் இருக்குது. அடுத்த காயினை பார்க்கலாம் வாங்க. 1942ல் வெளியிட்டிருக்காங்க இந்த காயினை. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா காயின் தான். காயின் ஃப்ரண்டில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ ஃப்ரண்டில் அந்த வருமில் கூட வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்த நாணயம் தான், கொஞ்சம் கூட டேமேஜ் கிடையாது, சூப்பராக இருக்குது. பின்னாடி திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். எந்த பூலுமே கொஞ்சம் கூட கிராச்சஸ் கிடையாதுங்க, கிராச்சஸ் கிடையாது. காயினை பொறுத்தவரை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த மாதிரி பாக்கெட்லலாம் அதிகமாக இருந்திருக்காது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிச்சு முந்தானியில் இந்த மாதிரி தான் முடிச்சு போட்டு அதிகமாக வச்சுருப்பாங்க. எவ்வளோ காயின் கீழே வந்து டேமேஜ் அடைஞ்சிருக்கும். டேமேஜ் இருந்தாலும் இந்த காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஆகாமல் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வேணுமா நான் சாதாரணமாக இந்த காயினை 1 ரூபாய் காயினை எடுத்து வச்சு நான் உங்கள்கிட்ட வீடியோ போடுறேன். ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த 1 ரூபாய் காயினுக்கு எவ்வளோ மதிப்பு, எவ்வளோ வேல்யூ இருந்திருக்கும். இந்த காயின் அந்த காலகட்டத்தில் கையில் இருந்திருந்தால் எவ்வளோ விஷயத்தை சாதிச்சிருந்துருப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நான் 5 காயின் வச்சுருக்கேன். ஆனால் அன்றைக்கி ஒரு காயின் இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஷயத்தை சாதிச்சிருந்துருக்கலாம். இருந்தாலும் அந்த காயினை வந்து இந்த காலகட்டத்தில் அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா இதை பார்க்கும்போது அது ஒரு பெரிய விஷயமா தோணும் அந்த காயினை பார்க்கும்போது. அடுத்து வந்து 43 பார்க்குறாங்க. 1943ல் வெளியிட்டிருப்பாங்க. இதுவும் ஜார்ஜ் 6 தான். அவரோட கிரீடம் முத கொண்டு டேமேஜ் இல்லாமல் இருக்கும் பாருங்கள். அந்த கிரீடம்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். அவரோட பேஸில் கூட கிராச்சஸ் இருக்காது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா 1943. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பூ மாதிரி டிசைன் போட்டிருக்கு. இந்த பூ தான் மெயின் இதில். இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாது. எல்லாமே சூப்பராக இருந்திருக்கு காயின் எல்லாமே. 1944 இது வந்து லைட்டாக இந்த வரம்பில் மட்டும் கொஞ்சம் கலர் இருக்குது. இது வந்து ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சில்வரை பொறுத்தவரை கொஞ்சம் தேய்ச்சாவே கலர் மாறிடும். இந்த காயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்து தாங்க இருந்திருக்கு. காயின் எல்லாமே புழக்கத்தில் இருந்து தான் இருந்திருக்கு. புழக்கத்தில் இல்லாமல் இருந்த நாணயம் கிடையாது, எல்லாமே புழக்கத்தில் தான் இருந்திருக்கு. இருந்தாலும் காயின் சூப்பராக இருக்குது. 1945ல் காயின் பார்க்குறீங்களே, படிச்சு ஃபோட்டோவில் பார்க்கவே பார்த்தீங்கன்னா காயினை பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் இந்த காயினை வச்சுருக்கும் போது பெரிய காயினாக இருக்குங்க. கையில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியுது, இந்த காயின் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காயினாக இருக்கும். இந்த காயினை வச்சுருந்து எத்தனையோ பேர்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
இன்றைக்கி இதை பார்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த காயினோட மதிப்பு வந்து அன்றைக்கி தெரியல, ஆனால் அன்னையோட மதிப்பு பெரிய மதிப்பு தான். 5 காயினுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சேல்ஸு தான் கொடுத்துருக்கேன். யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜிபே பண்ணுங்கள், கொரியர் பண்ணி வைக்கலாம். நம்ம கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த ஆசிரமத்துக்கு ஆப்போசிட் தாங்க ரெகுலர் கடையாக இருக்குது. எங்கே இருந்தாலும் கண்டக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை மட்டும் புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.